ம், பயப்படாரா? சவுண்டு ஏன் கொடுக்குறீங்க? Okay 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 okay. ஓ, அப்போ பைரவர் கத்திக்கிட்டே இருக்கிறத வச்சு தான் நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமா.
இல்லை, சூப்பர்.
அப்படி வந்து தண்ணி எடுத்து ஊற்றி மேலே ஏறி.
ஓ,
பாக்கி பாக்கி தானே பேசுறீங்க? அது ஒண்ணும் இல்ல, ஒரு வால்வு மட்டும் வாங்கிட்டு வர.
ஸோ பாருங்க, இந்த பாம்பு வந்து எங்கேயும் நகர விடாம ஒரு பைரவர் தான் பார்த்துருக்காப்புல. பார்த்துட்டு எங்கேயா அந்த பைரவர் எங்க?
வயசு முக்கால் இஞ்சுப்பா.
ஃபைட் ஆஃப்லையா? அழகாக நிப்பாட்டி கொடுத்துருக்காப்புல. பைரவருக்கு பயந்துட்டு ஆக்சுவலாக இங்கே இருந்து படுத்து கிடந்திருக்காப்புல. பைரவர் குலைக்க குலைக்க பயத்தில் ஏறி இதில் உட்காந்துக்கிட்டாங்களா. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கான் பாருங்க. வெள்ளிக்கிழமை வருத்தப்பட்டுக்கிறதே நம்ம கோட்டாவில்லன்னு வந்துட்டாப்புல. பயப்படாதீங்க. தோல் உரிச்சு பல பலன்னு இருக்கு. ப பசி பசி பசிக்கு தான் வேட்டைக்கு தான் வந்திருக்காரு தலைவர். போயிருச்சு பைரவர், பயப்படாதீங்க சரியா? வைக்கிறத வச்சுதான் அங்க போய் நீங்க ஸ்பாட்ல என்ன இருக்குன்னு பாக்குறீங்க, அப்படிதானே? ஏன் செல்லக்குட்டி பாத்துட்டீங்களாக்க? Very good.
துட்டு இல்லை அவரு.
உங்க பேர் என்ன? பயப்படாதீங்க.
கருப்பு.
கருப்பு, சூப்பர் வேலை பார்த்துருக்கீங்க, வெரி குட். சரி பாய், இரு நான் அவனை பிடிச்சிட்டு வரேன், பாய்.
அது கிட்ட வரல, அது கிட்ட பிடிச்சி ஓபாமலே கொத்துது இப்படியே.
ஆ ஆ ஸோ பாருங்க, பைரவருக்கு பயந்துட்டு தலைவன் எங்கே ஏறி மறைஞ்சு உட்காந்துருக்காரு பாருங்க.
என் வீடு கட்டி சாப்பிடுது.
இதை பற்றி கவலை இல்லை, பக்கத்தில் வந்திருக்கோம், நான் வந்திருக்கேன், பயம் இல்லை. ஆனால் பைரவருக்கும் பயப்படுறாப்புல. ஸோ அது உடலோட அசைவு தெரியுது பாருங்க.
அது ஃபேஸ்புக்கில் தான் போடுவாரு சார். ஃபேஸ்புக்கில் வரும்.
பாருங்க எந்த அளவுக்கு சுருண்டு பாதுகாப்பாக இருக்காப்புல.
கருப்பு வேணா கருப்பு.
ஏய் நீப்பா டிஸ்டர்ப் பண்ணாத.
இங்க வா, வா, ஏன்ட்ட வா, ஏன்ட்ட வா, வா என்கிட்ட.
ஓகே, பயப்படாதீங்க. ம், பயப்பட வேணாம். ம், சரியா சரியா, அழகா இருக்கு. சரி போலாமா? பைரவர் போயிட்டாரு அழகாப்பா. ஓகே.
போ.
அது கீழே இருக்கு எப்படி மட்டும் ஞாபகம் மட்டும் பாரு. அது
இது அதான் கீழே இருக்கு, இங்க இருக்காண்டா, உனக்கு பயந்துக்கிட்டாண்டா. எலி பைரவா இங்க பாரு, இதா இருக்காரு பாரு செல்லக்குட்டி.
இங்க பாரு, இப்ப பாரு.
டேய் வேணாம் வேணாம்.
வாங்க இருப்பேன்.
விடு, டிஸ்டர்ப் ஃபேஸ்புக்கில் வரும்.
சரி இருங்க. அங்க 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 சூப்பர் சூப்பர். அப்படியே வா, இன்னும் கொஞ்சம் மேல வா. பயப்படாத பயப்படாத. நீ ஏன் பயப்படுற? ஆ வாங்க வாங்க வாங்க, எடுங்க எடுங்க எடுங்க, வெளியே வாங்க வெளியே வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க. ம் வா, குட் குட் குட், நல்லா வா, இன்னும் வா இன்னும் வா, இன்னும் மேலே ஏறு. ஏன் நான் என் கை தாண்டா அது. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உடம்பு மேலே ஏற்றிட்டிங்கன்னா அழகாக பிடிச்சிடலாம். இன்னும் கொஞ்சம்ப்பா எந்திரிங்க பண்ணா கொஞ்சம் எனக்காக, இன்னும் கொஞ்சம். அங்கே பாரு, செவத்த அச்சில் பாரு, உன் உருவம் தெரியுது பாரு, அங்கே பாரு லெஃப்ட். ம் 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 பயப்படாரா, சவுண்டு ஏன் கொடுக்குறீங்க? Okay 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 அவ்வளோதான். அந்த பக்கம் போங்க போங்க, அங்கிட்டு போங்க.
ரொம்ப பக்கத்தில் போகாதீங்க, பக்கத்தில் போகாதீங்க.
பார்த்தீங்கன்னா தோல் உரிச்சா மட்டும்தான் பாம்புக்கு இந்த மாதிரி சைனிங் கிடைக்கும். ஸோ குலை பட்டினியில் இருப்பார், வேட்டைக்காக தான் வர்றாரு. வர்ற நேரம் பைரவர் பார்த்துட்டு பைரவரை பார்த்து பயந்துட்டு இந்த போலில் ஏறி உட்காந்துக்கிட்டாப்புல. அங்கே யாருமே இல்லை, நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, ஏன் கத்துறீங்க? சரி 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 சரியா சரியா.
போயிருங்க. போடா கருப்பு, பேக் பண்ற வரைக்கும் வராங்கப்பா, போப்பா. அவன் பயத்துல இருக்கேன் ஏற்கனவே பிள்ளை. ம் சரியா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சியா. இதுக்கு ஏன் பயப்படுற நாகராஜா? சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா. ம் ம் ஓகே சரி போகலாம், அவனை பேக் பண்ணிடுறேன். ம் ஓகே. பைரவா
மேலே அங்கேருந்து கீழே இறங்கிறீங்களா சார்? நான் தான் சார் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். இந்த இந்த ஒரு
ம் போ, உனக்கு உன் வீடு பின்னாடி வச்சிருக்கேன் பாரு. இங்கே இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. ஆ சரி போ போ போ. ஆ அவ்வளோதான். Good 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 good. இதான் நல்ல பிள்ளைங்க அழகு. இதை தானே உன்ட்ட நான் எதிர்பார்த்தேன். இப்படி போகணும், திருப்பி வரக்கூடாது. சேஃபாக இருந்துக்கோங்க சரியாடா, பயப்படாதீங்க. Okay good good good. Bhairava பிடிச்சாச்சுடா.
சொல்லுங்க அப்படி பக்கத்துல நம்பர்.
வந்து விஷப்பாம்புகள் எல்லாமே இப்படி பைரவர் மூலமாக தான் மீட்கப்படுது. ஸோ அழகாக நிப்பாட்டி அவனை அந்த போஸ்ட் மரத்தில் ஏறி உட்கார வச்சுட்டாரு. சரி ஓகே பைரவா பாய், கிளம்புறேன். நல்லா பார்த்துக்கோ சேஃபா. வா ஆட்டோக்கிட்ட வா, உனக்கு நான் பிஸ்கட் வச்சிருக்கேன் தரேன் வா. வா ஆட்டோக்கு வா, முடியா போலாம் வா.
இல்லை பயப்படுதில்ல.
இல்லை அது ஒரு பயம் இருக்குல்ல. ஓகே இன்னைக்கு என்னடா நம்ம செல்லக்குட்டி வரலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், வந்துட்டாப்புல வெள்ளிக்கிழமை. சோறு நல்ல பாம்பு பத்திரமா பிடிச்சிட்டோம்.